ஹாய் குட்டீஸ், welcome to Kavya's Tale. Thulasi Madam பாகம் இருபத்தி மூன்று. கதை கேட்கலாமா? வேணு மாமா ரவியை கேட்டார். எக்ஸ்பிரஸ் டெலிகிராம் கொடுத்தியா, ஆர்டினரி டெலிகிராம் கொடுத்தியா? இங்கே அவ சீக்கிரம் வந்தாகணும். எக்ஸ்பிரஸ் தான் மாமா. எப்படியும் நாளை காலம்பரத்துக்குள்ளே வசந்திக்கு கிடைச்சு அவ பம்பாயிலிருந்து இங்கே புறப்பட்டுடலாம். ஷர்மா கையோடு பஞ்சாங்கம் கொண்டு வந்திருப்பதை பார்த்து முகூர்த்த கால் நடுவதற்கும் லக்கின பத்திரிகை வைப்பதற்கும் உடனே நாள் பார்த்து சொல்லும்படி அப்போதே அவரை வேண்டினார் வேணுமாமா. ஷர்மாவும் உடனே பொறுமையாகவும் நிதானமாகவும் பஞ்சாங்கத்தை புரட்டி பார்த்து விவரங்களை தெரிவித்தார். அன்று தமக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியில் ரவியையும் ஷர்மாவையும் வடை பாயாசத்தோடு அங்கே தம் வீட்டிலேயே சாப்பிட்டு விட்டுத்தான் போக வேண்டும் என்று மன்றாடினார் வேணுமாமா. அதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம், லக்கின பத்திரிகை எழுதுகிற அன்னைக்கு வச்சுக்கலாம். உங்கள் வீட்டு சாப்பாடு எங்கே ஓடி போகிறது என்று சொல்லிக்கொண்டு வேணுமாமாவிடம் விடைபெற்று தன் மகன் ரவியுடன் வீடு திரும்பினார் ஷர்மா. திரும்பி வீட்டுக்கு நடக்கிற போது அவர்கள் ஒருவருக்கொருவர் அதிகம் பேசிக்கொள்ளவில்லை. என்றாலும் தங்கமான மனுஷன், உபகாரி, உபகார குணமும் மனோதைரியமும் மனுஷா கிட்ட சேர்ந்து அமைகிறது ரொம்பவும் அபூர்வம். சில பேர் இது மாதிரி நல்ல காரியத்துக்கு முன் வந்து உபகாரம் பண்ணணும்னு நினைப்பான். ஆனால் துணிஞ்சு முன் வந்து உபகாரம் பண்ணுறதுக்கு வேண்டிய மனோதைரியம் இராது என்று வேணுமாமாவை புகழ்ந்து சொல்லி கொண்டு வந்தார் ஷர்மா. ரவி அப்பா சொல்லியதை ஆமோதிப்பது போல் மௌனமாக இருந்தான். ஏற்பாடுகளை நிறைவேறுகிறவரை இது பற்றி பிறரிடம் எதுவும் பேசுவதில்லை என்று இருவரும் பரஸ்பரம் தங்களுக்குள் எச்சரிக்கை உணர்வோடு கூறிக்கொண்டார்கள். காமாட்சியம்மாளிடம் இது பற்றி பேசுகிற பொறுப்பை கூட வேணுமாமா சொல்லியது போல் வசந்தியின் வசம் விட்டுடலாம் என்று தந்தை மகன் இருவருமே கருதினார்கள். அன்றிரவு கமலியிடம் மட்டும் குறிப்பாக இந்த விஷயத்தை புலப்படுத்தினான் ரவி. மறுநாள் காலை தபாலில் கிடைத்த ஒரு கடிதம் அவர்கள் ஏற்பாட்டில் சிறு மாறுதல் ஒன்றை உண்டாக்கியது. ஷர்மாவுக்கும் கமலிக்கும் வக்கீல் நோட்டீஸ்கள் அனுப்பியிருந்தவர்கள் அதன் நகல்களை ஸ்ரீமடம் ஹெட் ஆஃபீஸ் மேனேஜருக்கு அனுப்பியிருந்ததுடன் ஷர்மாவையும் ரவியையும் இல்லாததும் பொல்லாததுமாக குறை சொல்லி சில மொட்டை கடிதங்களும் கூட போட்டிருந்தார்கள் போலிருக்கிறது. ஸ்ரீமடம் மேனேஜர் அவற்றை பொருட்படுத்தவில்லை. என்றாலும் ரவியையும் அவனோடு வந்திருக்கும் பிரெஞ்சு பெண்மணியையும் ஸ்ரீமடத்துக்கு வர சொல்லி பெரியவர்களை தரிசனம் செய்துவிட்டு போகுமாறு யோசனை கூறியிருந்தார்.
எழுதியிருந்த பாணியிலிருந்து அந்த தரிசனமே இவர்களுக்கு ஒரு சோதனையாகவோ பரீட்சையாகவோ அமையும் போலிருந்தது. பெரியவர்களின் குறிப்பறிந்து அந்த மகா ஞானியின் சமிக்ஞையோ ஆக்ஞையோ பெற்றுத்தான் அந்த கடிதம் மேனேஜரால் எழுதப்பட்டிருக்கும் என்று ஷர்மாவால் சுலபமாக அனுமானிக்க முடிந்தது. கடிதத்தை ரவியிடம் படிக்க கொடுத்து, அவளை கூட்டிக் கொண்டு ஒரு நடை போயிட்டு வா, பெரியவர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்றார் ஷர்மா. ரவி அதற்கு உடனே ஒப்புக்கொண்டான். ஆனால் சிறிது தயக்கத்தோடு தந்தையை கேட்டான். இந்த ஊர்க்காரா ஒரு வண்டி குத்தம் சுமத்தி கோல் சொல்லி எழுதின கடிதாசையும் வக்கீல் நோட்டீஸையும் பார்த்துட்டு மடத்திலிருந்து இதை எழுதியிருக்கா. என்ன நடக்குமோ? வர சொல்றது அவ, போக சொல்றது நீங்க. மகா ஞானியும் பூர்ண திருஷ்டியும் உள்ள ஒருத்தரை தரிசிக்க போறதை எங்க பாக்கியம்னு நினைச்சு நானும் கமலியும் போறோம். இதுல வேற ஒன்றும் சிரமமோ கஷ்டமோ வராதே? ஒரு குறையும் வராதுடா. போய் அவ அனுகிரகத்தையும் வாங்கிட்டு வந்து சேருங்கோ. யோசிக்கவோ பிரயாணத்துக்கு திட்டமிட்டு தயாராகவோ கூட அவர்களுக்கு நேரமில்லை. உடனே கிடைத்த பகல் நேர ரயிலை பிடித்து விரைந்தார்கள் அவர்கள். மறுநாள் அதிகாலை ஐந்து ஐந்தரை மணிக்குத்தான் அங்கே போய் சேர முடிந்தது. ஸ்ரீமடத்தையும் பழம்பெருமை வாய்ந்த ஆலயங்களையும் தரிசிக்க வரும் பக்தர்களுக்காகவும் யாத்ரீகர்களுக்காகவும் அந்த ஊரில் தங்குவதற்கு சில நல்ல லாட்ஜுகளும் ஹோட்டல்களும் ஏற்பட்டிருந்தன. அவற்றில் ஒன்றில் தங்கி நீராடி உடைமாற்றிக் கொண்டு ரவியும் கமலியும் தயாரானார்கள். ஊருக்கு வெளியே இரண்டு மூன்று மைல் தொலைவில் ஒரு மாந்தோப்பில் ஆச்சாரிய சுவாமிகள் தங்கியிருப்பதாகவும் அப்போது சாதுர்மாசிய விரதம் இருப்பதால் அவர் யாரோடும் பேசுவதில்லை என்றும் எல்லாம் சமிக்ஞைதான் என்றும் ஹோட்டல் மேனேஜர் கூறினார். கூட்டம் சேருவதற்கு முன் சீக்கிரமே போய்விட்டால் சுலபமாக தரிசனம் ஆகும் என்று சொல்லி அவரே ரவியையும் கமலியையும் அந்த மாந்தோப்புக்கு போவதற்கு ஒரு டாக்ஸியும் பேசிவிட்டார். பழைய நாள் சுங்குடி புடவை போல தோன்றிய ஓர் எளிய கைத்தறிப் புடவை அணிந்து குங்கும திலகமிட்டு நீராடிய ஈரம் புலராத கூந்தலை நுனி முடிச்சிட்டு கொண்டு அதிகாலையின் புனித உணர்வுகள் நிறைந்த மனதுடன் புறப்பட்டிருந்தாள் கமலி. நிறமும் கண்களும் கூந்தலும் வித்தியாசமாக தோன்றின என்பது தவிர மற்ற விதங்களில் அவள் ஓர் இந்திய பெண்ணாகவே காட்சியளித்தாள். சில நோட்டு புத்தகங்களும் டைரியும் அவள் கையில் இருந்தன. அரையில் சரிகை கரையிட்ட பட்டாடையும் மேலே உத்தரியமும் பொன்னிற மார்பில் வெளேரென்று மின்னல் இழையாக துலங்கிய யக்ஞோபவீதமுமாக புறப்பட்டிருந்தான் ரவி.
நடுவழியில் பழக்கடை பூக்கடை இருந்த பகுதியில் நிறுத்தி ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, திராட்சைப் பழங்களும் ஒரு பச்சை துளசி மாலையும் வாங்கிக் கொண்டார்கள் அவர்கள். அதிகாலையில் கிழக்கு வெளுத்து கொண்டிருக்கும் போது அப்படி ஒரு தரிசனத்துக்காக போவது மனதுக்கும் ரம்யமாக இருந்தது. ரவி கமலி இருவருடைய மனங்களும் சரீரங்களும் அப்போதுதான் பூத்த பூக்களைப் போல் சிலிர்ப்புடனும் நறுமணத்துடனும் தன்னொன்றும் களங்கமற்றும் இருந்தன. மனங்களும் உடல்களும் உஷ்ணமின்றி குளிர்ந்திருந்தன. அந்த அதிகாலையிலும் கூட பெரியவர்கள் தங்கியிருந்த மாந்தோப்புக்கு வெளியே நாலைந்து டூரிஸ்ட் கோச்கள், பத்து பன்னிரண்டு கார்கள், சில குதிரை வண்டிகள் நின்று கொண்டிருந்தன. அவர் தங்கியிருப்பதை ஒட்டி அந்த இடம் ஒரு க்ஷேத்திரமாகி இருந்தது. அந்த பெரிய மாந்தோப்பில் நடுவாக இருந்த ஒரு தாமரை பொய்கையின் கரையில் சிறு குடிசை போன்ற பர்ணசாலை ஒன்றில் அவர் தங்கியிருந்தார். கோயில் கர்ப்ப கிரகத்தில் இருப்பது போல் அந்த இடத்தை சுற்றி துளசியும் கற்பூரமும் சந்தனமும் நெய்யும் கலந்த வாசனை நிலவியது. ஆணும் பெண்ணுமாக நிறைய பக்தர்கள் கையில் பழத்தட்டுகளுடன் தரிசனத்துக்கு காத்திருந்தனர். ரவி கமலியோடு ஸ்ரீமடத்து நிர்வாகியை போய் பார்த்தான். அவர் பிரியமாக வரவேற்று பேசினார். எங்கே தங்கியிருக்கிறார்கள், எப்போது வந்தார்கள் என்று விவரங்களை எல்லாம் விசாரித்து கொண்டார். தங்கியிருக்கிற இடத்தில் எல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா என்றும் கேட்டார். நீங்கள் சமஸ்கிருதத்திலும் சாஸ்திரங்களிலும் இந்திய கலாச்சாரங்களிலும் நிரம்ப ஈடுபாடு உள்ளவராயிருப்பதை அறிந்து பெரியவர்களுக்கு வெகு திருப்தி என்று நடுவே கமலியை பார்த்து திடீரென்று ஒரு வாக்கியம் சொன்னார் அவர். தங்களை பற்றி தாங்களே அங்கே வருவதற்கு முன்பே நிறைய பேச்சு நடந்திருப்பதை ரவியும் கமலியும் அதிலிருந்து புரிந்து கொள்ள முடிந்தது. பெரியவர்கள் சாதுர்மாசிய விரதம் இருப்பதால் அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டு புரிந்து கொள்வார்கள் என்பதையும் அவர்கள் எதுவும் பேச மாட்டார்கள் என்பதையும் கமலிக்கு விளக்கினார் அவர். மொட்டை கடிதாசுகளும் வக்கீல் நோட்டீஸ்கள் பற்றி அவரும் எதுவும் பேசவில்லை, அவர்களும் பேசவில்லை. அங்கே தரிசனத்துக்கு காத்திருந்தவர்களோடு அவர்களும் போய் நின்று கொண்டார்கள். ஒரு ஐரோப்பிய யுவதி புடவை குங்கும திலகத்தோடு தரிசனத்துக்கு வந்திருப்பது காத்திருந்த மற்றவர்களிடம் சிறிது வியப்பை உண்டாக்கியது. சிலர் ரவியிடம் வியந்து விசாரித்தார்கள். சிலர் கமலியிடமே ஆங்கிலத்தில் விசாரிக்க ஆரம்பித்து அவள் தமிழிலேயே பதில் சொல்லியது கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். கமலியை சுற்றி இளம் பெண்கள் மாமிகளின் கூட்டம் கூடிவிட்டது. பெரியவர்கள் பொய்கையில் நீராடிவிட்டு படித்துறையிலேயே ஈர ஆடையுடன் ஜபம் செய்து கொண்டிருப்பதாக அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள். படித்துறையிலிருந்து அவர் குடிலுக்கு வந்ததும் தரிசனம் கிடைக்கலாம் என்று காத்திருந்தவர்களுக்கிடையே பேச்சு நிலவியது.
கிழக்கு நன்றாக வெளுத்து மாந்தோப்பில் பறவைகளின் குரல்கள் வீச்சு குறையத் தொடங்கியிருந்தன. ஸ்ரீமடம் நிர்வாகி அப்போது அவர்கள் நின்று கொண்டிருந்த இடத்தை நோக்கி வந்தார். நீங்க ரெண்டு பேரும் படித்துறைக்கே போயிடுங்கோ. பெரியவா உட்கார்ந்திருக்கிற படிக்கு ஒரு படியோ ரெண்டு படியோ கீழே இறங்கிண்டா அவாளோட பேச சௌகரியமாக இருக்கும். அவர் கூறியபடி அவர்கள் இருவரும் படித்துறைக்கு விரைந்தனர். பொய்கையில் பூத்திருந்த பல செந்தாமரை பூக்களில் ஒன்று கரையேறி படிக்கட்டில் அமர்ந்திருப்பது போல் கிழக்கு நோக்கி தேஜோமயமாக அமர்ந்திருந்தார் அவர். கிழக்கே உதிர்த்து கொண்டிருந்த இளஞ்சூரியனின் வரவு படித்துறையில் வீற்றிருந்த இந்த மூத்த ஞான சூரியனை காண வந்தது போல் இருந்தது. அவர் பாதங்களின் அருகே பழத்தாம்பலத்தை வைத்துவிட்டு கீழே சற்று அகலமாக இருந்த மற்றொரு படியின் சௌகரியமான குறுகிய இடத்துக்குள்ளேயே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார்கள் ரவியும் கமலியும். மலர்ந்த முகத்தோடு ஆசி கூறுகிற பாவனையில் அவரது வலது கரம் உயர்ந்து தணிந்ததை அவர்கள் காண முடிந்தது. வெளிநாடுகளில் சுற்றிய பழக்கத்தாலும் அந்த மகானுக்கு தான் யாரென்று நினைவிருக்குமோ இராதோ என்று தயக்கத்தாலும் தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொள்ளும் எண்ணத்துடன் சங்கரமங்கலம் விஸ்வேஸ்வர சர்மாவின் ஜேஷ்ட குமாரன் என்று தொடங்கிய அவனை புன்முறுவலுடன் போதும் தெரிகிறது என்கிற பாவனையில் கையமர்த்திவிட்டு உட்காரும்படி இருவருக்குமே ஜாடை காட்டினார் அவர். கமலி நோட்டு புத்தகத்தில் ஒரு பக்கத்தை புரட்டி வைத்து கொண்டு அவர் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவரோ அதே மலர்ந்த முகத்தோடு சரி தொடங்கு என்பது போல கையை அசைத்தார். தயக்கங்கள் இல்லாமல் தடைகள் இல்லாமல் சொல்லி வைத்தது போல் எல்லாம் நடந்தது. ஏதோ எனக்கு இருக்கும் குறைந்த ஞானத்தை கொண்டு கனகதார ஸ்தோத்திரம், சௌந்தரிய ஹரி இரண்டையும் பிரெஞ்சில் மொழிபெயர்த்திருக்கிறேன். பெரியவர்கள் கேட்டருள வேண்டும் கமலி வேண்டினாள். புன்முறுவலோடு அவளை நோக்கி அவர் கையை அசைத்தார். ஒளி நிறைந்த அந்த விழிகளில் ஞானத்தின் நிறைவும் கனிவும் தெரிந்தன. முதலில் சமஸ்கிருத ஸ்லோகத்தையும் அப்புறம் பிரெஞ்சு மொழி பெயர்ப்பையும் அவள் படித்தாள். அவர்களுக்கிடையே ஒரு பவ்யமான சாட்சியைப் போல் அடக்க ஒடுக்கமாக அமர்ந்து கவனித்து கொண்டிருந்தான் ரவி. அங்கே படித்துறைக்கு மேலே பக்தர்களின் கூட்டம் கூடிவிட்டது. ஓர் ஐரோப்பிய பெண்மணி ஸ்பஷ்டமான குறையில்லாத உச்சரிப்போடு சௌந்தரியஹரி ஸ்லோகத்தை சொல்லி அதன் பிரெஞ்சு மொழி பெயர்ப்பையும் கூறுவதை கூட்டத்தினர் நிசப்தமாக கட்டுண்டு கேட்டுக்கொண்டிருந்தனர். கூட்டத்துக்கு அது ஒரு புதிய மெய் சிலிர்க்க செய்யும் அனுபவமாய் இருந்தது. சிற்சில இடங்களில் சைகையாலேயே மறுமுறையும் படி என்று தெரிவித்து கமலியை திரும்ப கூற செய்து கேட்டார் அவர். எப்போது நிறுத்த சொல்லி ஜாடை காட்டுகிறாரோ அப்போது நிறுத்திவிடலாம் என்று படித்து கொண்டிருந்தவளை அவர் நிறுத்த சொல்லாமலே சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்தார். நேரம் போவதை யாருமே உணரவில்லை.
சௌந்தர்யஹரி கனகதாரா ஸ்தோத்திரம் முடித்து அவள் தாள்களை மூடியதும் வேறு ஏதாவது மொழிபெயர்ப்பு வேலை நடக்கிறதா என்று எண்ணி அதையும் சைகை மூலமே அவர் கேட்டபோது கமலி அதை புரிந்து கொண்டு பஜகோவிந்தம் பண்ண முயன்று கொண்டிருக்கிறேன் என்றாள். வாயருகே வலது கையை அடக்கமாக பொத்தி அவள் பதில் கூறிய பாணியின் இந்திய தன்மையை அனைவரும் வியந்து கொண்டிருக்கும் போதே பஜகோவிந்தத்தை பிரெஞ்சு மொழியில் பண்ண தொடங்கியிருந்ததால் அதிலிருந்தும் ஒன்று சொல்லேன் என்பது போல் சைகை செய்தார் அவர். புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜரரே சயனம் என்ற பகுதியை சொல்லிவிட்டு அதன் பிரெஞ்சு மொழி பெயர்ப்பை கூறினாள் கமலி. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் அவர் நினைத்தது அந்த நினைப்பின் சைகையிலேயே அவளுக்கு தவறாமல் புரிந்ததுதான். மகான்கள் பேசாமலே தங்களுடைய நினைப்பை பிறருடைய இதயத்தில் தெளிவாக்கி விடுவார்கள். வாயும் செவியும் பாமரர்களுக்குத்தான். அப்படி கேட்கவும் பேசவும் செய்யும் கருவிகள் இல்லாமலே கேட்பிக்கவும் பேசுவிக்கவும் செய்ய மகான்களால் முடியும் என்பதை அவருடைய அந்த நிலையை அவர்களுக்கு உணர்த்தியது. நீண்ட நேரத்திற்கு பின் அவருடைய பார்வை ரவியின் பக்கம் திரும்பியது. அவன் பவ்யமாக தன்னை பற்றிய விவரங்களையும் கமலியை பற்றிய சில தகவல்களையும் கூறினான். பிரான்சில் இந்திய மொழிகளை கற்கும் மாணவர்கள் பற்றி சொன்னான். அவர்களில் முதன்மையாக தேறிய பக்குவம் பெற்றவள் கமலிதான் என்பதையும் கூறினான். பழத்தட்டிலிருந்து ஒரு மாதுளையையும் ஆப்பிளையும் துளசி மாலையையும் வலது கையால் தொட்டு ஆசீர்வாதம் செய்து அவர்களிடம் தனித்தனியே அளித்தார் அவர். அவனுக்கு ஆப்பிள்களும் அவள் கையில் மாதுளையும் வந்திருந்தன. இருவரையும் முகமலர்ந்து ஆசீர்வதித்தார் அவர். சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்த பின் புறப்பட இருந்தபோது கமலி திடீரென்று ரவியே எதிர்பாராத விதமாக ஓர் ஆட்டோகிராஃப் நோட்டையும் பேனாவும் எடுத்து பெரியவர்களிடம் நீட்டவே, அது சம்பிரதாயமில்லையே என்று ரவி தயங்கி நின்றான். பெரியவர்களோ முகமலர்ச்சியோடு புன்முறுவல் பூத்தபடி ஆட்டோகிராஃப் நோட்டின் அந்த பக்கத்தில் கொஞ்சம் அட்சதையும் குங்குமத்தையும் தூவி கையை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்தார். மறுபடி வாருங்கள் என்று சைகையும் காண்பித்தார். படியேறி மேலே வந்ததும் ரவி கடிகாரத்தை பார்த்தான். காலை பத்தே முக்கால் மணி ஆகியிருந்தது. மாந்தோப்பில் வெயில் இன்னும் உரைக்கவில்லை. மடத்து பிரசாதங்கள் பிரசுரங்கள் அடங்கிய உரைகளோடு வந்த மேனேஜர் பெரியவா பேனாவை தொட்டு எழுதி ஆட்டோகிராஃப் போடுறதுங்கிறது எந்த நாளிலேயும் வழக்கமில்லை. ஆனாலும் இவா மேலே இருந்த பிரியத்தாலே அந்த ஆட்டோகிராஃப் தாளிலே அட்சதை குங்குமத்தை எடுத்து தூவினதே பெரிய அனுகிரகம்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடியும் இப்படி எத்தனையோ பேர் விவரம் தெரியாமல் ஆட்டோகிராஃபை எடுத்து நீட்டியிருக்கா. ஆனால் அப்போ எல்லாம் பெரியவா மறுத்தா போல கையை தடுத்து நீட்டி போக சொல்லிடுவார். முதன் முதலா இன்னைக்குத்தான் இப்படி சிரிச்சுண்டே சுமூகமா அட்சதை குங்குமத்தை எடுத்து தாளிலே இட்டதை நானே பார்க்கிறேன். நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்றார்.
அவரிடம் நன்றி தெரிவித்து விடை பெற்றுக் கொண்டார்கள் அவர்கள். சௌந்தரியலஹரி, கனகதாரா ஸ்தோத்திரம், பஜகோவிந்தம் எல்லாம் பிரெஞ்சில் அச்சானதும் மறந்துடாம நீங்க மடத்து லைப்ரரிக்கு அனுப்பி வைக்கணும் என்று கமலியிடம் கூறினார் அவர். ஓட்டலுக்குத் திரும்பி ரவியும் கமலியும் சிற்றுண்டி காபி சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது ஸ்ரீமடத்து நிர்வாகி அனுப்பியிருந்ததாக பித்தளை டவாலி அணிந்த மடத்து ஊழியன் ஒருவன் ஏதோ ஒரு கடிதத்தோடு அவர்களைத் தேடி வந்திருந்தான். கடிதம் உறையிட்டு ஒட்டி அவன் தந்தை பெயருக்கு எழுதப்பட்டிருந்தது. ரவி ஊர் திரும்பியதும் தந்தையிடம் சேர்த்து விடுவதாகச் சொல்லி அதை வாங்கிக் கொண்டான்.